ஆத்தாடி ஆத்தா, அடடா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இப்படி பகுதிக்கு வந்தா தம்ம மனசு ரொம்ப நிறைவா இருக்கு. ஆமா, நான் எதுக்கு வந்திருக்கேன் அப்படின்னா வள்ளியம்மா அப்பா வந்து என்ன செய்தி சொல்லியிருக்காங்க. என்ன செய்தி அப்படின்னா, பருவமடைந்த பெண்கள் திணைக்காட்டு போது திணைக்காட்டுக்கு போவது நமக்கு குல பண்பாடு. இந்த செய்தியை போய் வள்ளியம்மாட்ட சொன்னு சொல்றதுக்கு முன்னாடி இந்த அப்பாவுக்கு ஒரு வேலையே இல்லை. எப்ப பார்த்தாலும் சின்ன பிள்ளையில காட்டு போ காவல் போட்டு கடுப்பேற்றிருக்கு. இது எங்களுக்கு வேலையா, வேற பொழப்பு இல்லை. என்ன பிடிச்சி வச்ச பிள்ளையாருமே ஒருத்தர் உட்காந்துருக்காரு.
பிடிச்சிச்சு பிள்ளையாருன்னா நான் என்ன பேச என்ன பண்ண?
இல்ல எங்களுக்கு காட்டு போட்டுட்டு எனக்கு கடுப்பாயிடுச்சு.
அப்பா தகப்பன் சொல்ற பேச்சை கேட்டுன்னா நல்லா இருப்பேன்.
அப்பா மொழியை தத்துனா நத்த வரும்னு இருக்காங்க.
நத்தம் வர்றது இது வருது.
அடுத்து கொட்டாம்பட்டி வரும்.
அப்பா என்ன சொல்றார கேளு.
அப்படியா?
அம்மா அன்னையும் அன்னையும் பிதாவும் தெய்வம் சொன்னா கேட்டீங்கன்னா நல்லா இருப்பேன்.
சரி, எங்களை முன்னறி தெய்வம். ம் அட ஏங்க மாமா, யார் அப்பா?
அதுக்கப்புறம் உன் பிள்ளை நீ நீ அப்பா பேச்ச கேட்டீங்கன்னா
எனக்கு அப்பாவா அவரு? எனக்கு அப்பா கிடையாது, வள்ளியம்மாவுக்கு தான் அப்பா. எனக்கு மாமனார். அவரு பேச கேட்டு நான் இருப்பாங்க. எங்களை எல்லாம் சேத சொல்லிவிட்டு நேரா போய் மாமியாட எங்க அம்மா அவ வள்ளியம்மாட்ட போய் படுத்துக்கிறேன். எனக்கு அப்படியே கட்டுப்பாயி போச்சு.
இது என்னம்மா இது? அப்புறம் அவரு என்னத்தை அதுக்கு விளக்கம் கொடு பெருசுனாங்கன்னா சொல்லுங்க.
ஒரு சின்ன பிள்ளைல காட்டு போக சொல்லமா?
யார் நீ சின்ன பிள்ளையா? உலகம் ஏத்துக்குமா?
ஏன் ஏத்துக்க மாட்டாளா?
ஆடா சண்டை.
எனக்கு பதிமூணு வயசு ஆகுது.
ஆடா கோலகார பாவிகளா.
ஏன் எனக்கு பதிமூணு, வள்ளியம்மாவுக்கு பதிமூணு. ஆமா, அப்படிதான் கதைக்கு பிரகாரம் இருக்குது. அப்படி சொல்லிக்க வேண்டியதான் ஊரை ஏமாத்துறதுக்கு.
ஆமா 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 சொல்லுங்கடா. ஆமா ஆமா சொல்லுங்க.
ஆமா ஆமான்னு சொல்லிக்க வேண்டியதான் ஊரை ஏமாத்துற.
அது அந்த பழத்தோட
சரி, காதல் பண்ணலாம் புடிங்க. எனக்குன்னு ஒரு ஆள் இருக்கார், அவரை பார்க்கணும். மாமா நீங்க எங்க நிக்கிறீங்க?
நான் இங்க நிக்கிறேன், இங்க நிக்கிறேன்.
சீ, குப்பையில கிடக்கிற கொட்டா குச்சியோ ஒரு குச்சியோ கோர்த்து கிடக்கையில இத்தனை உடம்பு எப்படி சும்மா கிடக்கும்?
ஒருத்தன் பத்தாது
என்னது ஒருத்தர் பத்தாதா?
இல்ல,
சரி விடுங்க, காதல் பண்றேன் புடிங்க.
எப்பதான் பாடுவேன்.
எப்பத்தான் இது பண்ணுவீங்க? எல்லாம் சரி பண்ணிட்டு இருக்காங்கல்ல, அதனாலதான் அவங்க சரி பண்றாங்கல்ல.
நல்லாதான் இருக்கு.
காதல் பண்றேன் புடிங்க. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே, அதை கேட்டு செல்வதென்ன மனதானே. இன்று வந்த இன்பம் என்னவோ, அது கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ, இனி நான் நானே, இனி ஒன்றாரோ அது ஒன்று என்னையா
குயில் பாட்டு வந்தது கீழமானி,
அதை கேட்டு செல்வதென்ன மனதா.
இங்கு வந்த இன்பம் எதுவோ
அது கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ இனி நான் தானே, இனி உன்றாக அது என்றாக. குயில் பாட்டு வந்ததென்ன இளமானே. அத்தை மகன் கொண்டாட பித்து சுகம் உண்டால் அத்தனையும் அள்ளி கொடுப்பே. புத்தம் புது செட்டாக மெத்தை சுகம் உண்டால் அத்தனையும் அள்ளி கொடுப்பே. மன்னவனி போகும் பாதைகள் வசமுல்லை மல்லிகைப்பு மெத்த விரிப்பே. உத்தரவு போடு நேரமே முத்து நகை பெட்டகத்தை முந்தி திறப்பே. மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
குயில் பாட்டு வந்தது கீதமானே, அதை கேட்டு சென்றது நீலமாய்.
வானமது வீம்பாக வந்த இன்ப வெம்பாக இன்று வரை என்னை இருந்தே. பிள்ளை தந்த ரசாவி வெள்ளை முகம் காணாம் தள்ளி வைத்து தள்ளி இருந்தே. ஓ என் வயிற்றில் ஆடும் தாமரை கையசைக்க காலசைக்க காத்து ரசிப்பே. கற்பகத்து பொற்பகத்து பூவினை அற்புதங்கள் என்று இன்று சேர்த்து முடிப்பே. மௌனம் போனதென்று புது கீதம் பாடுதே. வாழும் ஆசையோடு அது வாசல் தேடுதே. கீதம் பாடுதே, வாசல் தேடுதே.
குயில் பாட்டு வந்தது கீதமானே,
அதை கேட்டு ஓ செல்வதென்ன மனதானே.
இங்கு வந்த என்பது எதுவோ
அது கண்டு கண்டு நெஞ்சம் பொங்குதோ. குயிலே போ போ இனி நானே, இனி உன்றானோ அது என்றானோ.
உயிரே போ.
நன்றி நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புடன் நன்றி. மாமா ஆத்தாடி ஆத்தாடி ஆத்தா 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 வீசு வீசு வீசு.
ஆ எங்கோ மனம் வீசுதே. அப்பா காட்டுக்கு போய் சொன்னாரு, கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு.
அப்படியா அப்படியா?
வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
சரி, நல்லா இருக்கு.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு
ஆமா ஆமா, உங்க அப்பாவுக்கு ஒரு வேலை இல்லை, எப்ப பார்த்தாலும் நம்ம எப்ப காட்டுக்கு போ காவல் பண்ண.
கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு பேரும் காத்தல் பண்ணணும்.
நான் ஆரம்பத்துல சொன்னது சரியா போச்சா?
ஆமா,
நான் மாமனாரை விஷ வச்சு நீ கொண்டுருவ மீன் குழம்புல.
அதுக்கு என்ன இப்படியா சின்ன பிள்ளைல வந்துட்டுமே காவல் பண்றது?
ஆ
அது நீங்க எந்த நேரம் தான் உங்க தங்கச்சி பிள்ளை வச்சுக்கிறீங்க.
தெரியுமா, பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்னது மாதிரி தெரியுமா?
ஆமா, அதுக்கு என்ன என்ன உங்க அப்பா?
பெரியவங்க இந்த பாதையில போகாதா போகாம இருக்கணும்.
சரி
இந்த மா மீறி போயிட்டு அப்புறம் குத்துது குடையுதுன்னு அலையக்கூடாது.
மாமா, நானு பெண் தானே, எனக்கு ஆசை பசையெல்லாம் இருக்கும்ல.
ஆ ஆமா,
இருக்கு.
ஆ,
அப்பா இல்லாத நேரம் நம்ம பண்ணிக்கிடுவோம்.
அப்பா இல்லாத நேரம் சரி, கூட தங்கச்சி வேற வந்துருது.
தங்கச்சி அப்பா இன்னைக்கு வரல, நூறு நாள் வேலைக்கு போயிட்டு பேதி ஆயிடுச்சு, மாட்டு வண்டியில தூக்கிட்டு போயிட்டாங்க.
வரல. ஆத்தாடியா? சரி, வரல.
அதனால அப்பா வரல. அதனால நம்ம ரெண்டு பேரும் தனியா காட்டுல இருக்கோம், காட்டுல இருக்கணும்.
வேற ஒரு ஆள் வாட்டர் கேனை தூக்கிட்டு போறது பாரு.
நம்ம தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி
நம்ம அந்த விஷயத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அஞ்சு ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்.
சந்தோஷமா இருப்போம்.
என்ன காரணம் தெரியுமா?
என்ன காரணம்?
தங்கச்சி ஒரு கதை சொன்னாங்க பாத்தியா, புறா கதை.
என்ன புறா கதை?
அருமையா ரசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏண்டா நம்ம மனிதரெல்லாம் கீழே இருக்கமா, அதனால அந்த கதையை இப்ப சொன்னதுனால புறாக்கள் எல்லாம் மேல இருக்கும்.
ஆமா
ஆனா கீழே உள்ள அந்த மனிதர்கள் மேல போனான்னு வையி, அந்த புறாவையும் சாதி சண்டை போட விட்டுருவாங்க.
அம்மா அம்மா அம்மா, ஜாதி சண்டை மட்டும் இல்ல, கட்சி சண்டையும் சேர்த்து வந்துடும்.
அதுதான் உண்மை. அதனாலதான் எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சு மாலா.
என்ன?
எப்படி ஒரு நாகேஷை பத்தி தங்கச்சி சொன்னாங்களோ அதே மாதிரி என் எஸ் கிருஷ்ணன் ஒரு சிந்தனையான ஒரு நகைச்சுவை நடிகர் இருந்தார் தெரியுமா?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா.
அவர் என்ன செய்வாரா,
என்ன செய்வாரு?
யாருக்கு போய் கோயிலுக்கு நன்கொடை கேட்டா என்ன கிருஷ்ணனே
கொடுத்துருவாங்க.
சரி
இதே இப்படி கொடுக்கிறாரு கொடுக்கிறாரு எல்லாருமே உலகத்துல பேசியிருக்காங்க.
சரி.
இதுல இன்கம் டாக்ஸ் அதிகாரின்னா தெரியுமா? வருமான வரி அதிகாரி அதிகாரி என் எஸ் கிருஷ்ணன் எப்படி சொல்றாங்களே அப்படின்ட்டு இவங்க சோதனை பண்றதுக்காக வேண்டி இந்த வருமான வரி அதிகாரி என்ன செஞ்சிருக்காங்க, என் எஸ் கிருஷ்ணன் போய் பூலோ மனிதர்கள் மாதிரி நடிச்சு இது மாதிரி நாங்க கோயில் கட்டுறோம், எனக்கு நன்கொடை வேணுமியா அப்படின்னு கேட்ட உடனே
வருமானம் அதிகாரி. சரி. ஆ சரி.
அவர்
படுத்திருந்த தலைக்கு கீழே நூறு ரூபா கட்டு பத்தாயிரம் ரூபாய் கட்டு இருந்துச்சான்.
ஆ சரி.
அந்த தலையாணியை தூக்கி இந்த பத்தாயிரம் ரூபாய் கட்ட எடுத்துட்டு போ அப்படின்னாரு.
ஆ
அப்பத்தான் வருமான வரி அதிகாரி தெரிஞ்சுக்கிட்டாராம், இப்படியும் ஒரு மனிதன் இந்த பூமியில வாழ்ந்திருக்கானே அப்படின்ட்டு.
ஆ கண்டிப்பா.
அப்ப
அப்ப எப்படி சிரிக்க வச்சு சிந்திக்க வச்சு
சரி,
ஆமா,
அந்த என் எஸ் கிருஷ்ணனுடைய மனைவி யார் தெரியுமா?
யாரு தெரியும்?
தெரியாது, தெரியாத வரைக்கும் நல்லது.
இல்ல, நான் என்ன அப்படின்னா, நான் இப்ப சமூகத்துல வந்த நடிகர் தான்.
அப்ப நான் கதை
நீங்க ஆரம்ப காலத்துல இருந்து வந்த நடிகர், அதையும் அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிட்டு போவாங்க. தெரியாததை தெரிஞ்சு கொள்வது நல்லதுதான்.
எம் என் ராஜம்னு ஒரு பழைய நடிகை.
அப்படியா? சரி.
அதனால வந்துட்டாரு. அதனால
தங்கச்சி வர்றதுக்கு முன்னாடி என் மனசுல உன்னை எப்படி நினைச்சுக்க தெரியுமா?
ஆ எப்படி
ஆமா,
என்னைக்குமே நான் முதல்வனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உன் குறுக்க பார்க்கையில அவ்வளவு ஆனந்தமா இருக்கு.
குறுக்கு பாதுதா?
குறுக்கு சிறுத்தவளே என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, நெஞ்சில் மஞ்ச தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, ஓ கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
குறுக்கு சிரித்தவளே, குங்குமத்தை கரைத்தவளே, அந்த தண்ணி குடிக்கையில் என்ன கொஞ்சம் பூசு தாயே, கொலுசுக்கு மணியாக என்ன கொஞ்சம் மாத்து தாயே.
ஆஹா ஓ ஒரு கண்ணிலே கசிய உதட்டு வடி உசுர் கசிய, உன்னால சில முறை இறக்கமும் சில முறை கிறக்கம் ஆனேனே. ஆடி ஆற்றோடு விழுந்த என்ன அந்த ஆற்றோடு போவது போல நெஞ்சில் உன்னோடுதான் பின்னோடுதான் அதற்கான மருந்து தாக்கி மரம் பூக்கிறதே.
குறுக்கு சிரித்தவளே,
சிரித்தவளே ஏன் கோபனத்தை அமுத்தவளே,
ஏய்
கம்பந்தங்கு விழுந்த மாதிரியே கண்ணுக்குள்ள நுழைந்து ஒரு தூர் கொடிய விட்டு குதித்த மல்லிகையே ஒரு மொழிதான் சிரித்து பேச வாயி மேல வாய வச்சு
வார்த்தைகளை புரிஞ்சு புட்ட
விரல வச்சு அழுத்தி எனகத்தில குளிச்சிய வெப்ப இன்னும்
போகல,
அடி உன் போல செவப்பு இல்லை, அடி கால் கூட கருப்பு, நீ தீண்டு இடம் தித்திக்குதே, இனி பாக்கி உடம்பு செய்ய வேணும் பாக்கியமே.
அடிக்கால் கூட கரும்பு இல்ல தித்திக்குதே.
குறுக்கு சிரித்தவளே,
அடி குண்டி கொஞ்சம் பெருத்தவளே,
ரொம்ப பெருசு.
ஒரு தடவை இழுத்து அணைச்சபடி உயிர் மூச்ச நிறுத்து கண்மணி, உள்முதுக தொலைச்சு வெளியேற இன்று கொஞ்சம் இருக்கு என்னவா
மயலடிக்கு
வெயிலடிக்கு ஒரு பார்வை, உடம்பு மண்ணி புதையிற வரையில் உடற்பெற கூடுமோ?
போகல
உசுறு ஒன்னோடு இருக்கையிலே நாம் மண்ணோடு போவதற்கு ஆடி என் ஜீவனே நீ இல்லையே கொள்ள வந்த மரணம் குழம்பு மணி.
நீ இல்லையா?
குறுக்கு சிரித்தவளே,
என் குடும்பத்தை கெடுக்கலையே, நெஞ்சில் மஞ்சள் தேய்ச்சி குடி
ஏ மந்தத்தது குடிக்க என்ன கொஞ்சம் போட்டு தாயே.
ஓ குடுசுக்கு மடியாக என்ன கொஞ்சம் பார்த்து தாயே. ஆஹா.
ஆத்தாடி, என்ன கையு கையு பரபரன்னு இருக்குதே.
ஃபினிஷிங் அப்படி இருக்கணும்.
ஆமாமா, தங்கச்சி வந்தா தப்பா தவறா பேசக்கூடாது.
பேச மாட்டேன் இல்லாத நேரம்.
தங்கச்சி இல்லாத நேரம் நம்ம ரெண்டு பேரும் அட்டை மாதிரி ஒட்டிக்கணும்.
ஆமா அம்மா ஆயாலு.
தங்கச்சி வள்ளிக்கண்ணு.